அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் டு பன்னாரி போகுடியதான ஒரு ரோடு புதுவடவள்ளி அருகாமையில் நம்ம ஒரு நானூறு அடி போர்வல் ஆழத்திற்காக ஏழு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த இடத்தோட இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களாக கஸ்டமர் தரப்பில் ரிவ்யூ வீடியோ இருக்குது எல்லோரும் கண்டிப்பாக பாருங்கள் உங்களோட விவசாய இடத்துலையும் போர்வளுக்கு தரமான முறையில் சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி பேர் மணி நான் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் புதுவடைவள்ளி பக்கம் என்னுடைய எனக்கு ரெண்டு ஏக்கரை தோட்டம் இருக்குது நாங்கள் இதுக்கு முன்னாடியே நான் கேட்டதுக்கு சொல்லறேன் முதல்ல ஏதோ ஒரு இதில் யூடியூப் சேனலில் பார்த்துட்டு போர் போடுறதுக்கு முன்னாடியே அவங்கள கேட்டு வச்சுருந்தேன் அப்புறம் இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி போர் போட்டேங்க அப்புறம் அவங்கள காண்டக்ட் பண்ணோன்னே அவங்களும் உடனே எங்களை வந்து நேரடியாக வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அந்த எப்போ நீங்கள் போடுறீங்களோ அப்போ சொல்லுங்கள் நாங்கள் வந்து போட்டு கொடுக்குறேன்னாங்க நான் ஒரு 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 மாதம் டைம் எடுத்துக்கிட்டு இப்போ தான் போட்டோம் இப்போ அவங்க வந்து வேலை செஞ்சவங்க ரொம்ப நல்லா வேலை செஞ்சு கொடுத்தாங்க காலையில் டைமுக்கு வந்தாங்க வந்து அவங்க வேலையை அவங்க போட்டு அவங்களே செஞ்சாங்க எங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கல அவங்க போட்டிருக்கிற எல்லாம் நல்ல ஒரு ஜிஐயில் போட்டு ஒரு எங்களுக்கு திருப்தியாக பண்ணி கொடுத்தாங்க வாட்டர் சோர்ஸும் இப்போ எங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு வருது கரண்ட்டு இன்னைக்கு ஃபுல்லாக மோடம் போட்டுருந்ததுனால சரியான ஒரு வெளிச்சம் இல்லாமையும் அவங்க ஏதோ அதில் தண்ணி எடுத்து பார்த்துக்கிறாங்க எதோ எந்த இது இருந்தாலும் உங்கள் உடனே நீங்களை காண்டக்ட் பண்ணுங்கள் நாங்கள் வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க எல்லா விவசாயிகளையும் இதையும் செய் பயன்படுத்தலாம் அவங்களுக்கு கால் பண்ணி பேசுனீங்கன்னா அவங்க உங்களுக்கு எல்லா உதவியும் செய்வாங்க நன்றி